இங்கே பாண்டியன் குடும்பம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பொங்கல் வச்சு முடிச்சுட்டு பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. அப்போ கோயிலில் பார்த்தீங்கன்னா மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் வந்துட்டு நல்லபடியாக பொங்கல் வச்சு கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்துட்டு போட்டி துவங்கலாம். இந்த போட்டியில் வந்துட்டு யார் வேணாலும் பங்கெடுத்துக்கலாம். இதில் ஜெயிக்கிறவங்களுக்கு வந்துட்டு மூணாவது ப்ரைஸ் வந்துட்டு அயன் பாக்ஸ், ரெண்டாவது ப்ரைஸ் வந்துட்டு ஃபேன், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிரைண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இங்கே மருமகங்களை பசங்களை எல்லாத்தையும் தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த கிரைண்டர் வந்து நம்ம தூக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு அரசிமா என்னம்மா சொல்கிற, திருட சொல்கிறீங்களா அப்படிங்கவும், ஏன்டி புத்தி போகுது பாரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க நீங்கள் எல்லாரும் வந்துட்டு எல்லா போட்டியிலையும் கலந்துக்கோங்க, ஆனால் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு அந்த கிரைண்டர் வந்து கண்டிப்பாக யாராவது நீங்கள் வின் பண்ணியே தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பழனி, ஓ இதுக்கு தான் வந்துட்டு நீ எல்லாத்தையும் எங்களை தனியாக கூட்டிட்டு வந்தியாக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமாண்டா, எல்லாரும் முன்னாடியும் வந்துட்டு கிரைண்டர் வேணும்னு சொன்னால் அல்பத்தனமா இருக்கும் இல்லையா, அதனால தான் உங்களை தனியாக கூட்டி வச்சு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன். அதை கேட்டு இங்கே குடும்பத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்கோம். அப்போ கோமதி இருந்துட்டு, இல்லைப்பா இப்போ இருக்க கிரைண்டர் வந்து நல்லாவே அரைக்க மாட்டேங்குது, அதனால புது கிரைண்டர் வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன், இப்போ பாரு அதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது, அதை வந்து நம்ம தானே பயன்படுத்திக்கணும். அப்புறம் ராஜி இருந்துட்டு, ஏன் அத்தை புது கிரைண்டர் வந்து ஒரு அஞ்சாயிரம் இருக்குமா, இது நீங்கள் அப்பவே வாங்கியிருக்க வேண்டியதானே, எதுக்காக வந்துட்டு வாங்கணும்னு சொல்லி இவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தீங்க? ஏ அதெல்லாம் வந்துட்டு உனக்கு சொன்னால் புரியாது, எனக்கு வந்துட்டு இந்த கிரைண்டர் வேணும் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க கோமதி. எல்லாரும் ஒன்றும் புரியாம நிற்கவும் அப்போ கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க எல்லா போட்டியிலும் வந்துட்டு பாண்டியன் குடும்பம் தான் வந்து ஜெயிக்கணும், அந்த கிரைண்டர் நம்ம தூக்கணும் அவ்வளோதான், என்ன சரியா அப்படிங்கிறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு, அம்மா கண்டிப்பாக வந்து தட்டுறோம், அந்த கிரைண்டர் நாங்கள் தூக்குறோம் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா போட்டி துவங்கிறது. அதாவது ஃபர்ஸ்ட் போட்டியே வந்துட்டு இந்த ஸ்பூனில் வந்துட்டு லெமன் வச்சு கீழே விழுகாம நடந்து போகிற போட்டி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆளுங்க எல்லாருமே கலந்துருக்காங்க. அதில் வந்துட்டு இந்த குடும்பத்துல இருந்து அரசி மட்டும் போகிறாங்க. இங்கே பாண்டியன் குடும்பம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கைத்தட்டி அவங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. இங்கே மீனாவோட அம்மாவும் கைத்தட்டவோ மீனாவோட அப்பா பார்த்தீங்கன்னா அப்படியே முறைச்சு பார்க்குறாரு. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டு இருக்காங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா லெமன் கீழே விழுந்துருது, அவங்க அவுட் ஆயிடுறாங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா தலையை அடிச்சுக்கிறாங்க. அப்போ அரசி அங்கே வரவோ பாண்டியன் இருந்துட்டு, விடுப்பா விடுப்பா, ஒரு போட்டியிலனா என்ன, இன்னொரு போட்டியில் ஜெயிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ கோமதி இருந்துட்டு, ஏண்டி உன்னால வந்துட்டு ஒரு போட்டியில கூட வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அரசி வந்துட்டு, மா இல்லம்மா என்னால் வந்துட்டு பேலன்ஸ் பண்ண முடியலமா அப்படின்னு சொல்லவும், ஏண்டி ஒரு ஸ்பூனை வந்துட்டு உன்னால பேலன்ஸ் பண்ண முடியலையா, அதே அந்த ஸ்பூன்ல ஏதாவது திங்கறதுக்கு வச்சு கொடுத்தா நல்லா திம்பதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அரசி வந்துட்டு, பாருங்கப்பா அம்மா இப்படி சொல்றாங்க அப்படிங்கவும், விடுப்பா அவ என்னமோ சொல்லிட்டு போறா, நீ ஒன்றும் வருத்தப்படாதப்பா, போட்டியில ஜெயிக்கிறதெல்லாம் வந்துட்டு ரெண்டாவது விஷயம்தான், முதல்ல போட்டியில கலந்துக்கணும் இல்லையா, அதுதான் முக்கியம், நீ அதையே பண்ணிட்டு வந்துட்டேல, நீ அதை பத்தி சந்தோஷப்படுப்பா அப்படிங்கிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா பசங்களுக்கான போட்டி. அதாவது டேபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு டம்ளர் அடுக்கி வச்சிருக்குது, கையில பந்து கொடுத்துருக்காங்க. அந்த பந்தால அந்த டம்ளர் எல்லாம் வந்து கீழே தள்ளி விடணும். இந்த போட்டியில பாத்தீங்கன்னா சரவணன் கலந்துக்கிறாரு. மொத்த குடும்பமும் கைத்தட்டி சரவணனுக்கு என்கரேஜ் பண்ணவும் கடைசியில பாத்தீங்கன்னா சரவணன் ஜெயிச்சிடுறாரு. அதை பார்த்துட்டு இங்க மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுது. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வந்து சூப்பர் மாமா சூப்பர் மாமா அப்படின்னு சொல்லவும் பசங்களாம் வந்துட்டு இப்போ சரவணன் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அடுத்த போட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சிருக்காங்க, ஆப்போசிட்ல வந்து ஒரு பாட்டில் வச்சிருக்காங்க. கையிலேயே தண்ணி எடுத்துட்டு போய் அந்த பாட்டில வந்து நிரப்பணும். இந்த போட்டியில பார்த்தீங்கன்னா ராஜி கலந்துக்கிறாங்க. இங்க ராஜி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா கைத்தட்டி அவங்களை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கதிர் கோமதி கிட்ட, அம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இந்த போட்டியில ராஜி தாமா ஜெயிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. கதிர் பாத்தீங்கன்னா, இங்க பாரு ராஜி, நீ தான் வந்துட்டு ஜெயிக்கணும், வா வா, எனக்கு தெரியும் வந்துட்டு நீ வந்து கேம்லயே கான்சென்ட்ரேஷன் பண்ணு, கண்டிப்பா நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து கத்திட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு கோமதி மீனாவை பார்த்து பாரு இவன் எப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியே சொல்றாங்க.
இங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே ராஜி பாத்தீங்கன்னா ஜெயிச்சிடுறாங்க. இங்க கோமதி கதிர் பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப கதிர் இருந்துட்டு நான் சொன்னாலமா பாத்தியா அப்படிங்கவும், ஆமாண்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. இங்க போட்டி அறிவிக்கிறவங்க இந்த போட்டியில வந்துட்டு பாண்டியனோட மருமக வந்துட்டு இந்த ஜெயிச்சிருக்காங்க, இது வந்து பாண்டியன் குடும்பத்துல ரெண்டாவது பரிசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா மியூசிக்கல் சேர் போட்டி நடத்துறாங்க. அதுல தங்கமயில் தவிர மத்த மருமகங்க பசங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு ஏன் மயிலு நீயும் போய் அதில் கலந்துருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லவும், அப்ப மயிலோட அம்மா இருந்துட்டு அவளுக்கு வந்து எப்பவுமே வந்துட்டு குடும்பத்துல வந்துட்டு போட்டி போடுறது பிடிக்காது அப்படிங்கிறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு என்ன சம்மதி சொல்றீங்க, இது வெறும் விளையாட்டு தானே அப்படிங்கவும், இல்ல இல்ல எங்க மயில் வந்துட்டு விளையாட்டு கூட அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. இங்க மியூசிக்கல் சேர் போட்டியில வந்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் அவுட் ஆயிட்டு இருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா சரவணன், கதிர், ராஜி, மீனா நாலு பேர் மட்டும் ஆடிட்டு இருக்காங்க. அதுல கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா சரவணன் அவுட் ஆயிடுறாங்க. அதை பார்த்துட்டு மயில் பாரு எப்படி என்னோட மாமாவை வந்துட்டு அவுட் ஆக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ராஜி, மீனா, கதிர் மூணு பேர் மட்டும் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டே சேர் தான் இருக்குது. அப்ப சுத்தி வந்து உட்காரும்போது பாத்தீங்கன்னா ராஜி மீனாவும் உட்காந்துடுறாங்க. இங்க கதிர் பாத்தீங்கன்னா அப்படியே ராஜியோட மடியில வந்து உட்காந்துடுறாரு. அதை பார்த்துட்டு இங்க மொத்த குடும்பமும் பாத்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்காங்க. மீனா பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு என்ன லவ் பேர்ட்ஸ் போதும் போதும் எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லவும், சாரி எண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சாரி ராஜி அப்படிங்கிறாரு கதிர். அப்புறம் ராஜி இருந்துட்டு இல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும், சரி நீங்க ரெண்டு பேரும் நல்லா விளையாடுங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு கதிருங்கிறது போறாரு. கதிர் இங்க வந்துட்டு பழனி கிட்ட அவுட் ஆக்கி விட்டுட்டாங்க மாமா அப்படிங்கவும், அட என்னம்மா அப்புறம் நீ சேர்ல உட்காம போய் ராஜியோட மடியில உட்காந்துட்டு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாரு. இங்க கடைசியா மீனாவும் ராஜி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப மீனா இருந்துட்டு என்ன ராஜி விளையாடலாமா இல்ல இதோட முடிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏக்கா ஒரு சேர் தான் இருக்குது, நம்ம தோத்துருவோம்னு சொல்லி எனக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யாருக்கு எனக்கா பயம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்புறம் எனக்கா விளையாடுவோம் அப்படிங்கிறாங்க ராஜி. நம்ம கடைசி வரைக்கும் மோதி பாப்போமே. ஓ நீ அப்படிங்கிறியா, சரி ரைட்டு அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க மீனாவும். இங்க ராஜி ஜெயிக்க போறாங்களா மீனா ஜெயிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப ஆவலா பாத்துட்டு இருக்காங்க. இங்க மீனாவோட அம்மாவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆவலா பாத்துட்டு இருக்கவும் அப்படியே திரும்பி மீனாவோட அப்பாவை பாக்குறாங்க. அவங்க அப்பாவும் பாத்தீங்கன்னா மீனா ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடய பாத்துட்டு இருக்காரு. அவங்க நினைச்ச மாதிரியே பாத்தீங்கன்னா கடைசியில மீனாவே ஜெயிச்சிடுறாங்க அந்த போட்டியில. அதை பார்த்துட்டு மீனாவோட அப்பாவும் பாத்தீங்கன்னா சந்தோஷமா கை தட்டுறாரு. அதை பார்த்துட்டு மீனாவோட அம்மாக்கு சந்தோஷமா இருக்குது. அடுத்த போட்டி பாத்தீங்கன்னா மூணு நிமிஷம் கொடுக்குறோம். அந்த மூணு நிமிஷத்துல வந்துட்டு அதிகமான பலூனை வந்துட்டு யாரு ஊதி உடைக்கிறீங்களோ பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஊர்க்காரங்க கூட இந்த குடும்பத்துல இருந்து தங்கமயில் மட்டும் போறாங்க. அப்ப சரவணன் வந்துட்டு அங்கங்கே போற போட்டி இங்கே தானே நடக்குது அப்படின்னு சொல்லவும், இல்ல நான் போய் அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட காலில் விழுகிறாங்க. அப்ப கோமதி இருந்துட்டு என்ன மயில பாக்குறதுக்கு காத்து மாதிரி இருக்கிற நீ ஊதி உடைச்சிருவியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு மயில் இருந்துட்டு அத்தை மூர்த்தி வந்து சின்னதா இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்ப நீங்க பாருங்க என்னோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அதை கேட்டு இங்க மொத்த குடும்பம் பாத்தீங்கன்னா கைத்தட்டி அவங்களை என்கரேஜ் பண்றாங்க. தங்கமயில் சொன்ன மாதிரியே இங்க பாத்தீங்கன்னா நிறைய பலூன் ஊதி ஊதி உடைச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இங்க மொத்த குடும்பமும் கைத்தட்டி சூப்பர் சூப்பர் அப்படியே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க கதிர இருந்துட்டு ராஜி கிட்ட பாத்தியா அண்ணி சூப்பரா விளையாடுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க கோமதி இருந்துட்டு டே சரவணா பாடுற மயில் எவ்வளவு சூப்பரா விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க மயில் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களே போட்டியில ஜெயிச்சிடுறாங்க. அப்ப நடுவுகளே இருந்துட்டு பரவாயில்ல நாங்க கொடுத்தது மூணு நிமிஷம், ஆனா பாண்டியனோட மருமக தங்கமயில் வந்துட்டு ரெண்டே நிமிஷத்துல எல்லா பலூனையும் ஊதி உடைச்சிட்டாங்க, இப்போ அவங்க தான் வந்துட்டு போட்டியில வின்னர் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தங்கமயில் ஜெயிச்சுட்டு வந்து கோமதி கிட்ட, அத்தை நான் சொன்னா பாத்தீங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமா மயிலு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கட்டி பிடிச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீ சொன்ன மாதிரியே ஜெயிச்சுட்டுடி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்ப நம்ம நினைச்ச மாதிரியே கிரைண்டர் நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. அடுத்த போட்டி பாத்தீங்கன்னா உரி அடிக்கிற போட்டி. அதுல பாத்தீங்கன்னா வந்து பழனிவேல் கலந்துக்கிறாரு. இங்க கண்ணை கட்டி சுத்தி விடவும் இங்க பழனி பாத்தீங்கன்னா ஐயோ எனக்கு வடக்கும் தெரியல தெற்கையும் தெரியலையே என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு குச்சி வச்சுட்டு தொலாவிட்டு இருக்காரு. இங்க பழனி பாத்தீங்கன்னா பானை எங்க இருக்குதோ அதை விட்டுட்டு உட்காந்து எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிற இடத்துல வந்து குச்சியை வச்சுட்டு அடிக்கிறாரு. இங்க கரெக்டா வந்துட்டு பாண்டியன் தலையிலேயே அடிக்கிறதுக்கு ஓங்கி கையெடுக்கவும் கோமதி வந்து தடுத்துட்டு, ஏண்டா என்னடா பண்ணிட்டு இருக்க, ஏண்டா பானை அடிக்க சொன்னா என் புருஷனை வந்து அடிக்க வர அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பழனி பாத்தீங்கன்னா கண்கட்டை வந்துட்டு பாண்டியனை பார்த்துட்டு ஐயோ அப்படிங்கிறாரு. இங்க பாண்டியன் ஏண்டா குச்சி எடுத்துட்டு என்ன போட்டு அடிக்க வரையாடா நீ? ஐயோ இல்ல மச்சான் நான் போய் உங்களை அடிக்க வருவேனா, எனக்கு கண்ணை கட்டி விட்டங்காட்டி தெரியல மச்சான் அப்படிங்கிறாரு. இப்ப பாண்டியன் இருந்துட்டு சும்மா நடிக்காதடா கோமதி, இங்க பாரு இவன் தெரிஞ்சுட்டு வேணுட்டு தான் என்ன வந்து அடிக்க வந்திருக்கான். ஐயோ மச்சான் சத்தியமா நான் உங்களையெல்லாம் அடிக்க வரல மச்சான் அப்படின்னு சொல்லவும், போடா போய் உட்கார்றா, சும்மா அடிச்சு நான் மண்டை பிளந்து விட்டுறேன் போடா அப்படிங்கிறாரு. அடுத்ததாக உரி அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா செந்தில் வராரு. உங்க குடும்பத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கை தட்டிட்டு லெஃப்ட் ரைட்டு எங்கே வரணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாரும் திசையை கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சொல்லவும் இங்கே செந்திலுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, என்ன ஆளாளுக்கு ஒரு பக்கம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கமாக போயிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு மீனா ஐயோ என்ன இப்படி கசகசன்னு கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. அந்த சத்தம் கேட்டு செந்தில் சொல்லு மீனா அப்படிங்கவும் அவங்க மீனா பார்த்தீங்கன்னா கரெக்டாக எப்படி போகணும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டாக மீனா சொன்ன மாதிரியே போய் செந்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிச்சிடுறாரு. அதை பார்த்துட்டு இங்கே மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டுங்கிற பேரில் வந்துட்டு யாரும் இங்கே வந்து கத்திட்டு இருக்க கூடாதுப்பா, நல்லா பாட தெரிஞ்சவங்க மட்டும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே மயில் வந்துட்டு சரவணன் கிட்ட மாமா நீங்கள் பாடுங்களே அப்படின்னு சொல்லவும், அட போ மயில் நல்லா ஆளை பார்த்து நீ சொன்ன பாரு அப்படிங்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் ரூமில் நல்லா பாட்டு பாடுவீங்கல்ல, அப்போ இங்கே போய் பாடலாம்ல அப்படிங்கிறாங்க. அப்போ மயிலோட அம்மா அப்பா வந்துட்டு அம்மா மாப்பிள்ள போய் பாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு ரூமில் வந்துட்டு உனக்காக நான் பாடுற மயில், ஆனால் வந்துட்டு சபையில என்னால் பாட வராது அப்படிங்கிறாரு. என்ன மாமா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே கோமதி கதிர்கட்ட டேய் போடா நீ போய் பாடுறா அப்படிங்கிறாங்க. மா என்னம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லவும், என்னடா நான் தான் வந்து அந்த கிரைண்டர் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேனாலடா, நீ என்னோட செல்ல பிள்ளையடா போடா போய் பாடுடா அப்படிங்கிறாங்க. ஏண்டா நீ தான் நல்லா பாடுவீ அப்புறம் ஏன்டா தயங்குற அப்படிங்கவும், மா இல்லைம்மா நான் இதிலே கலந்துக்கலாமா அப்படிங்கிறாரு. அதை பார்த்துட்டு பாண்டியனோட அக்காவும் மாமாவும் இருந்துட்டு ஏன் மாப்பிள்ள கதிர் நல்லா பாடுவானா அப்படின்னு சொல்லவும், ஆமா மாமா அவர் நல்லா சூப்பராக பாடுவான், என்ன ஒன்று சொல் பேச்சு தான் ஒன்றும் கேட்க மாட்டான். அப்போ பாண்டியனோட மாமாவை இருந்துட்டு போங்க மருமகனை போய் பாடுங்க அப்படின்னு சொல்லி கதிரை பார்த்து சொல்றாங்க. இல்லை இல்லை வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், பரவாயில்ல போய் பாடுங்க தம்பி அப்படிங்கிறாரு. அவ பழனி இருந்துட்டு ஏண்டா இத்தனை பேர் இவ்வளோ தூரம் சொல்றாங்களா போய் எந்திரிச்சு போய் பாடுடா அப்படிங்கிறாங்க. அப்போ அரசி இருந்துட்டு ஆமா நான் இவ்வளோ தூரம் எல்லாரும் சொல்றாங்களா போடா நீ போய் பாடுன அப்படிங்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஏண்டா இவ்வளோ தூரம் நான் சொல்றேன்டா போடா போய் எந்திரிச்சு போய் பாடு போடா அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு சரி எந்திரிச்சு போறாரு. சரிடா ஆல் the best, நீ தான் வந்து கிரைண்டர் ஜெயிக்கணும் போடா அப்படிங்கிறாங்க. அங்கே ஊர்க்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதிரை பாட சொல்றாங்க. இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா மைக்கை வச்சுட்டு ராஜியே பார்த்துட்டு இருக்கவும் நல்லா பாடு ஆல் the best அப்படின்னு சொல்றாங்க.
இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா ராஜி பார்த்துட்டே பாடிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு மீனா அங்கே பாரு, அவன் உன்னை பார்த்து தான் நான் உன்னை நினச்சி தான் பாடிட்டு இருக்கான் பாரு அப்படிங்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா அப்படின்னு சொல்லவும், ஆமா நீ வேணா நல்லா பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே கதிர் பார்த்தீங்கன்னா ராஜி பார்த்துட்டு ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே அந்த சாங் பாடுறாரு. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா கதிர் பாடுறதை நினச்சி ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. இங்கே அரசிக்கு அண்ணா என்னண்ணா இது சரவணண்ணா சூப்பராக பாடுறாருல கதிர்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப ஆச்சரியம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் பாடி முடிக்கவும் இங்கே மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க. இங்கே கதிர் பாடி முடிச்சதுக்கப்புறம் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பாண்டியன் வந்துட்டு அவங்க பசங்க எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லபடியாக வளர்த்திருக்காரு, எல்லாருமே வந்துட்டு அவங்கள பாராட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனோட அக்காவும் இருந்துட்டு நல்லா சூப்பராக பாடுறப்பா, ஏன் பேசாம நீ வந்துட்டு பாடகன் ஆகலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு கதிர் இருந்துட்டு அட நீங்கள் வேற ஏங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கதிர் தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதை கேட்டு இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இப்போ வரைக்கும் நடந்த எல்லா போட்டியிலையும் வந்துட்டு பாண்டியனோட குடும்பமும் கணேஷ்மூர்த்தி குடும்பமும் வந்துட்டு சம அளவில் வந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பத்திலிருந்து யார் ஃபர்ஸ்ட் முதல் பரிசு வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னி ஒரு ரெண்டு போட்டி இந்த குடும்பத்துக்குள்ள நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கயிறு இழுக்கிற போட்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த குடும்பத்தால பசங்களும் பாண்டியன் குடும்பத்தால பசங்களும் பார்த்தீங்கன்னா கயிறு இழுக்கிற போட்டியில கலந்துருக்காங்க. அதாவது செந்தில், சரவணன், கதிர், பழனி நாலு பேர் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. இங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக பார்த்துட்டு இருக்காங்க, ஐயோ யார் ஜெயிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆப்போசிட் ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இருக்காங்க. ஆனா இந்த குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான் இருக்காங்க. அதனால அவங்க தான் வந்துட்டு ரொம்ப வேகமா இழுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா பாண்டியன், ஆமாம்ல அவனுங்க அஞ்சு பேர் இருக்கிறாங்க, இவன் நம்ம பசங்க நாலு பேர் தான் இருக்காங்க, இழுக்கிற இழுத்துப்ப பார்த்தா அவனுங்க தோக்கடிச்சு விட்டுருவானுங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா வெகு விசையா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அவரும் வந்துட்டு கயிறு இழுக்கிற போட்டிக்கு வராரு. பாண்டியன் வந்துட்டு இப்படி கலந்துக்கிட்டதை பார்த்து இங்க பசங்களுக்கே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. பாண்டியன் வந்து ஒரு செகண்ட் தான் வந்து கயிறை பிடிச்சி இழுத்தாரு, எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படி தோக்கடிச்சு விட்டுறாரு. அப்ப ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்றாங்க, யார் சரி எத்தனை பேர் வந்தாலும் சரி என் குடும்பத்தை வந்து அசைச்சிக்க முடியாது, எங்க குடும்பத்தோட பலம் தான் வந்துட்டு எங்க வெற்றிக்கு காரணம், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாண்டியன் குடும்பத்தார் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் காட்டிட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர் வந்துட்டு பரிசை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரைண்டர் எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாரும் கைத்தட்டி சந்தோஷப்படவும் பாண்டியன் வந்துட்டு நீ தான் கிரைண்டர் வாங்கணும்னு ஆசைப்பட்டையில உன் கையிலேயே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கோமதி கிட்ட சொல்றாங்க. உங்க கோமதி பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வாங்கிட்டு தூக்கவே முடியல. இருந்தாலும் கடவுளே உன்னோட கருணையும் கருணை, நான் வந்துட்டு ஆசைப்பட்ட மாதிரியே எனக்கு இந்த கிரைண்டர் கிடைச்சிருச்சு. டேய் என்னங்கடா பார்த்துட்டு இருக்கீங்க, தூக்க முடியல வாங்குங்கடா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இங்க சரவணன் பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு அம்மா நினைச்ச மாதிரி அம்மாக்கு கிரைண்டர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கைத்தட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இதையே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்து விளக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இதுவும் வந்துட்டு பாண்டியன் குடும்பத்தாருக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா மருமகங்க மூணு பேர்த்தையும் கூப்பிட்டுங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையாலேயே வாங்குறாங்க. அதுக்கப்புறம் குடும்பமா எல்லாத்தையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.